வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய சரித்திரத்தை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் காண இருப்பது ஏடும் எழுத்தாணியுமாகிய Koorathalvar குறித்த செய்திகளை காண இருக்கிறோம். கூரம் என்கின்ற ஊர் காஞ்சிபுரத்திலிருந்து பன்னிரெண்டு கிலோ தொலைவில் இருக்கிறது. நான் ஒரு முறை அங்கு சென்று அங்கு குடிகொண்டிருக்கக்கூடிய Koorathalvar ஐ தரிசித்து வந்திருந்தேன். அவர் பெரும் செல்வந்தர், அரசருக்கு நிகரான செல்வத்துடையவர். அதோடு மட்டுமில்லை, எப்போதும் யாருக்காவது எதையாவது கொடுத்து கொண்டே இருப்பார். அவர் வீட்டு கதவு மூடுகின்ற ஓசை உலகெங்கும் கேட்குமாம். சில நேரங்களிலே வைகுந்தத்திற்கே கேட்குமாம். இது மிகைப்படுத்தப்பட்டு சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தாலும் லட்சுமி தேவியே ஒரு முறை கேட்டாராம், இந்த சத்தம் என்ன சத்தம் என்று. எல்லோருக்கும் உணவளித்து விட்டு கூரேசருடைய வீட்டு கதவு அடைக்கப்படுகின்ற நள்ளிரவு நேரம் இது என்று பெருமாள் சிரித்து கொண்டே சொன்னாராம். அவரை காண வேண்டும் என்று லட்சுமி தேவியே விரும்பினாராம். இதை திருக்கச்சி நம்பியின் மூலமாக அறிந்து கொள்கிறார் கூரேசர். கூரேசருடைய சிறப்புகளில் ஒன்று அவர் ஏகசந்த கிராதி. ஏகசந்த கிராதி என்றால் ஏகம் என்றால் ஒன்று. ஒரு முறை ஒரு செய்தியை கேட்டவுடன் அதனை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு வாழ்நாள் முழுவதும் அதை மனதிலே வைத்திருந்து திரும்ப சொல்லுகின்ற தன்மையுடையவர்களுக்கு ஏகசந்த கிராகி, கிரகித்து கொள்ளுதல் அந்த தன்மையுடையவர் அவர். அவருடைய மனைவியின் பெயர் ஆண்டாள். காஞ்சிபுரத்திலிருந்து அழைப்பு வந்தது என்று சொன்னவுடன் லட்சுமி தேவியை பார்க்க செல்கிற போது செல்வந்தனாகவா செல்வது என்று சொல்லிவிட்டு தன்னுடைய செல்வத்தை எல்லாம் எல்லோருக்கும் தானம் செய்துவிட்டு புறப்பட்டாராம். அப்போது அவர் மனைவி, அவர் எப்போதும் சாப்பிடுகிற தங்கத்தட்டு அதையாவது கொண்டு செல்வோமே என்று மடியிலே வைத்து கொண்டு செல்ல தயங்கி தயங்கி காட்டு வழியே வந்தபோது கூரேசர் மனைவியை பார்த்து, ஏன் தயங்கி வருகிறாய், ஒன்றுமில்லை என்று சொன்னவுடன், ஓ, அந்த தங்கத்தட்டு உன்னிடத்தில் இருக்கிறதா, அதை தூக்கி எறிந்து விடு, மடியிலே கனம் இருந்தால் வழியிலே பயம்தான் என்று சொல்லி அந்த அம்மாவையும் அழைத்து கொண்டு வந்து முதலில் லட்சுமி தேவியை வணங்கிவிட்டு ராமானுஜரிடத்தில் வந்து சரணடைகிறார்கள். ராமானுஜரே கதி என்று அவரும் அவருடைய துணைவியாரும் அங்கு அவருக்கு சேவை செய்து கொண்டு தங்கியிருக்கிறார்கள். அப்போது அவர் ஒரு நாள் உணவு பெற்று செல்ல வழி இல்லை, வெளியிலே சென்று உணவு கொண்டு வர வேண்டும். அடைமழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருந்தார். சற்று வெளியிலே சென்று மழை நின்ற பிறகு வெளியிலே சென்றார். அந்த நேரத்திலே அந்த பெண்மணி ஆண்டாள், இந்நேரம் எம்பெருமானாகிய திருவரங்கனுக்கு பிரசாத நைவேத்தியம் நடந்திருக்கும் என்று நினைத்தாராம். அப்போது அவர் கருவுற்றிருக்கிறார். இந்த நினைப்பு வந்த கொஞ்ச நேரத்தில் Koorathalvar வந்துவிட்டார். வந்தவுடன், இன்றைக்கு இரவு பெருமாள் ஒன்றும் கொடுக்கவில்லை, பரவாயில்லை, நாம் பட்டினியாக இருப்போம் என்று சொல்ல வாசல் கதவு தட்டப்பட்டது. திறந்தவுடன் கோவிலிருந்து பிரசாதங்களெல்லாம் தட்டு தட்டாக வந்தன. அவர் பார்த்து வியந்து போனார். வியந்து போனதோடு மட்டுமல்லாமல் தன் மனைவியை பார்த்து கேட்டார், என்ன இது என்று கேட்டார். இல்லை, ஒன்றுமில்லை, இந்நேரம் எம்பெருமானுக்கு பிரசாதம் நெய்வேத்தியம் ஆகி கொண்டிருக்கும் என்று நினைத்தேன். விரும்பி கேட்டாயா உணவு வேண்டும் என்று? இல்லை, நினைத்தேன். நினைத்தேன் என்று சொல்லுகிறாயே, நினைத்தாலே அவர் தந்து விட மாட்டாரா? சரி, பரவாயில்லை, உணவு உண்ணலாம். அப்படி உண்டபோதுதான் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை ராமானுஜருடைய திருவடியிலே கொண்டு வைத்தவுடன் அவர் அதற்கு பராசரர் என்று பெயரிடுகிறார். இப்போது ramanujar தன்னுடைய குருநாதராகிய ஆளவந்தாருக்கு செய்து கொடுத்த அந்த சபதத்தில் மூன்று சபதம் செய்து கொடுத்தார். ஒன்று, நம்மாழ்வாருடைய அந்த பாசுரங்களுக்கெல்லாம் வியாக்கியானம் எழுதுவது. அடுத்தது வேதா வேதாந்தத்திற்கு விருத்தியுடை காண்பது, பாஷ்யம் காண்பது, பராசருடைய பெயரிடுவது. பராசருடைய பெயரிட்டாயிற்று. நம்மாழ்வாருடைய பாசுரங்களுக்கான உரையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது வேத வேதாந்தங்களாகிய பிரம்மசூத்திரங்களுக்கு உரை எழுத வேண்டும். பிரம்மசூத்திரங்களுக்கு உரை எழுத வேண்டுமென்றால் போதாயன விருத்தி வேண்டும். இது தமிழ்நாட்டில் கிடையாது, வடநாட்டில் காஷ்மீரத்தில் இருக்கிறது. தன்னுடைய சீடர் குழுவோடு மலையாள தேசம் சென்று பிறகு அங்கிருந்து காஷ்மீரத்துக்கு சென்றார்கள். காஷ்மீரத்துக்கு சென்றவுடன் அங்கிருந்த பண்டிதர்களிடத்திலையும் அரசனிடத்திலையும் ramanujar உரையாடினார். அவருடைய ஞானத்தையும் அறிவையும் பார்த்தவர்கள் வியந்து போனார்கள். அப்போது அவர் வேண்டுகோள் வைத்தார், அந்த போதாயன விருத்தியை நான் பார்க்க வேண்டுமே. அவர்கள் தர பயந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் மாயாவாதிகள். அதில் மாயாவாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ராமானுஜருக்கு அதை அதற்கு எதிராக எழுதிவிட்டால் என்ன செய்வது என்று தர யோசித்தார்கள். லட்சம் கிரந்தங்கள் கொண்டவை போதாயனர் அவற்றை செய்திருக்கிறார். அவை வெளியிலே கிடைக்காது, எங்களிடத்திலே ஒரு பிரதி தான் இருக்கிறது என்று சொல்லி அந்த ஏட்டு பிரதியை அவர்கள் தர மறுத்தார்கள். ஆனால் அரசர் சொன்னார், பரவாயில்லை, கொடுத்து விடுங்கள், ஒன்று ஆகாது என்று சொல்ல அதை பெற்றுக்கொண்டு ramanujar தன்னுடைய சீடர்களோடு கூரத்தாழ்வானோடு மகிழ்வோடு வந்து கொண்டிருந்தார். ஆனால் அதற்குள் காஷ்மீர பண்டிதர்கள் அவருக்கே தெரியாமல் அவர் தங்கியிருந்த இடத்திலிருந்து அதை கொண்டு சென்று விட்டார்கள். இதை கேள்விப்பட்ட ramanujar மிகவும் வருந்தி, ஐயோ, போதாயன விருத்தி போய்விட்டதே, எப்படி நான் இதற்கு பாஷ்யம் எழுதுவேன் என்று சொன்னபோது அருகிலே இருந்த Koorathalvar சொன்னாராம், வருந்த வேண்டாம், அவற்றையெல்லாம் நான் ஒரு முறை படித்து விட்டேன், அதற்கான செய்திகளை எல்லாம் நீங்கள் கேட்டால் நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். இங்கேயே சொல்லவா, ரெண்டாற்றங்கரை நடுவே சொல்லவா என்றார். ரெண்டாற்றங்கரை என்றால் ஒருபுறம் காவிரி, மறுபுறம் கொள்ளிடம், நடுவிலே இருப்பது திருவரங்கம். கேட்டு மகிழ்ந்து போன ramanujar, நீரே எமக்கு ஏடும் எழுத்தாணியாக இருந்து இவற்றை எழுதுங்கள் என்று சொல்லி அதற்கு உரை சொல்லி வந்தார். தேவையான இடங்களில் கலந்துரையாடினார், மாற்றங்களும் கூட சொன்னார். அப்படி மாற்றங்கள் சொல்லும்போது அவர்களுக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் வந்தபோது சட்டென்று ramanujar எழுந்து போய் விடுவாராம். அப்போது மற்றவர்களெல்லாம் இப்படி போய்விட்டாரே, நீங்கள் செல்வத்தையெல்லாம் விட்டுவிட்டு வந்தீர்களே என்று Koorathalvar இடம் சொல்ல, நானே ராமானுஜருடைய செல்வந்தான், அவர்தானே எனக்கு எல்லாமே என்று சொல்லி அமைதியாக இருப்பாராம். மீண்டும் ramanujar வருவார். வந்து நீர் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு உரை தருவாராம். அப்படி சொன்ன உரைதான் விசிஷ்டாத்வைதம் என்று போற்றப்படுகின்ற கருத்துக்களை உடைய அந்த பிரம்மசூத்திரத்துக்கான உரை. எனவே இவருக்கு ஸ்ரீ பாஷ்யக்காரர் என்ற பெயரும் உண்டு என்று சொல்வார்கள். ராமானுஜருடைய வரலாற்றிலே மிக முக்கியமான செய்திகளிலே இதுவும் ஒன்று. Koorathalvar உடைய தியாகங்களையும் மற்ற செய்திகளையும் தொடர்ந்து காண இருக்கின்றோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.